வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளே போய்ட்டு ரிட்டர்ன் போகும்போது யானைக்கிட்டே சிக்கணும். சிக்கி இப்போ பாறை மேலே வந்து ஹைட்டான ஏரியாவில் நின்று பார்த்துட்டு இருக்கிறேன், எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு. ரொம்ப ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி நீ 3 நீங்கள் வேறு வீடியோ எடுக்க போகிற ஆசையில் வந்துட்டு.
நான் சொன்ன மாதிரி நீ அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஆனால் சட்ட
ஒரு இடத்துல 3 இருக்கும், ஒன்றை பார்த்துட்டு மீதி ஒன்று ரெண்டாவது இருக்கும்.
அது போய் அதெல்லாம் கிளம்பிருக்கு, மேலே அங்கே போயிருக்கோம். வீடியோ எடுக்கலான்னு வந்து யானைக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் ஐயா, தெரியாதனமா.
நீ கல்லுக்கு போ, மேலே ஏறு, மேலே டக்குன்னு கல்லு மேலே போய் ஏறா.
இருடா பொறுமையாக போய்க்கலாம்,
போயிட்டு கல்லுக்கு போ.
கல்லுக்கு வேண்டாம் இங்கே வா சாமி.
சாமி பாத்தி அத்தை சுட்டு போச்சுன்னு தேவையெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டுங்க.
எப்படி கொம்பு இந்த நீளத்துக்கு வச்சுட்டு போகுதுடா சாமி.
அந்த கல்லுக்கு போகல, வா மேலே ஏறாது.
இது சவாதரா இருடா, எதுவும் பண்ணிக்கலாம். அது பயத்தில் பூந்து ஓட மாட்டேங்குது,
சாயந்தரம் பூந்து வருது.
துரத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ எனக்குன்னு பார்க்கணும். 2 யானை 3 யானை ஒட்டுக்கு இருக்கும் ஒரு வேளை.
ஆமாம், ரெண்டோ மூணு இருக்க மாட்டேங்குது நண்பா. அரண்டு அரண்டு போயிட்டு அங்கேருந்து வந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த வழி தான் நடந்து வந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு 3 யானை நாங்கள் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் யானையை பார்த்தோம். 3 யானை, 1 2 இல்லை. சிக்கிறதா நீ சீனு தான் எங்களுக்கு.
குத்துட்டு கொல்ல பாக்குறேன்.
செல்லு உடஞ்சி போய் பார்த்துட்டு பையன் பயந்து நான் பயந்து
கடைசி யார்ட்டையும் பேசிக்காத டேய் வீட்டில். இப்போ வெளியே போகிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது சொன்னா இல்லையானே கரெக்டானே.
அரண்டு பையன் பேண்டு. ஐயோ சாமி,
பாத்தியா இப்படி இப்படி கிராஸ் வச்சுக்கிட்டு பொழைச்சுங்க.
அப்படியே பூந்து ஓடி போச்சு.
நம்மளே வந்துருந்தா ஓடலாம் முடியாது.
இவ்வளோ வேகத்தில் ஓடுது பயத்தில் சாமி.
இப்படி பாத்தி மரம் முறி சவுண்ட் வச்சு கண்டுபிடிச்சிங்க. வாடா அப்படின்னா
சட்ட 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 பூந்து உடச்சிட்டு போகுது. வாடா அங்கே இருக்காட்டுங்கிறா.
ஆமாம். எப்படி வெளியே எங்கே போயின்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
போய்க்கலாம், போயிருந்தாலும் போயிருக்கோம். அங்கே அந்த மலைக்கே போயிருக்கோம். அவர் அங்கே ஆடு மேய்ச்சவர் அங்கே கத்திட்டு இருந்தார்ல, ஆடு மேய்ச்சவர் அங்கே ஒருத்தர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தாருங்க. கத்திட்டு இருந்து நாங்கள் வந்து இதில் போகணும். போன உடனே என்னாச்சுன்னா, ஆனால் கொம்பு பற்றி எவ்வளோ நீளத்துக்கு அவன் வெளியே அப்படியே நீட்டிட்டு
பெரிய யானை
ஆனால் போயிருந்தோம்னா இன்றைக்கி அதுக்கிட்ட கால் எடுத்து போட்டு ஒரு மிதி. முன்னாடி பார்த்தீங்கன்னா காடு எப்படி இருக்குதுன்னு. இது கிராமத்தொட்டி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்,
100 அடி தான் இருக்கு நம்மளுக்கு யானைக்கும்.
500 மீட்டர் தான் எங்களுக்கு அந்த கிராமத்துக்கும். என்னென்னா யானை அடிக்கடி அடிக்கடி வெளியில் வந்துக்கிட்டு இருக்குதுங்கிறாங்க.
எதுக்குன்னு தெரியலடா.
அது எங்கேயும் அங்கே போயிருக்கோம். பார்த்துக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
என்ன கைக்கால் நடுக்கிறது.
ஆடு மேய்க்கிறீங்க இன்றைக்கி அவங்க சவுண்ட் இல்லைன்னா இன்றைக்கி சீனு தான். அதுக்கு தான் கத்திட்டு இருந்திருப்பாங்க மாட்டேங்குது, இல்லைன்னா கத்தி இருக்க மாட்டாங்க.
ஆ
எத்து பொழைச்சாச்சுங்க. நீங்கள் வேறு வீடியோ எடுக்க போகிற ஆசையில் வந்துட்டு.
நான் சொன்ன மாதிரி நீ அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஆனால் சட்ட
ஒரு இடத்துல 3 இருக்கும், ஒன்றை பார்த்துட்டு மீதி ஒன்று ரெண்டாவது இருக்கும்.
அது போய் அதெல்லாம் கிளம்பிருக்கு, மேலே அங்கே போயிருக்கும். அப்படியே கிராஸ் ஆகுது அது அந்த வழியாக. ஆனால் ஓட்டத்தை பற்றி என்ன விதத்தில் ஓடிச்சுன்னு
அப்படி இப்படி இடத்துல தாண்டுது.
ஒரே அதான் நம்ம பக்கம் திரும்பி இருந்ததுன்னு வச்சுக்க
நம்மளால் கண்டிப்பாக தாண்ட முடியாது.
அப்படிதான் நான் ஓடி இருப்பேன். நாளைக்கு ஃபைனான்ஸுக்காரன் ஃபைனான்ஸில் இருக்க மாட்டான்.
இல்லை
நம்ம Santhana Kadi எப்படிக்குன்னு பாருங்க. நாங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தேன் அலிகள்லாம் வந்திருக்குங்க. அந்த லைன்லாம் ஃபுல்லுமே தேன் அழிச்சிருக்கோம். தேன் அழிச்சு கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் ஆடு, அங்கே ஒரு 2 குரூப் ஆடு ஓட்டிக்கிட்டு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு 2-3 குரூப் மாடு ஓடி ஆடு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கீழே அங்கே ஒருத்தர் போயிருக்கிறாரு. லைன் ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா 2-3 பேர் இருக்கிறாங்க.
பார்த்தா தெரியும்.
அவங்க கேட்டு தான் வந்தேன். தம்பி இங்கே முன்னாடியே யானைலாம் தெரியுதுப்பா, அந்த ஒரு சைடாக ஓடையில் பூந்து போயிரு, அது வராது அப்படின்னா.
யாரு
அப்படியா நாங்கள் சரி அதெல்லாம் ஓடைக்கு போகலான்னு சொல்லி வந்தோம்.
பத்தாவது போட்டாங்களா?
வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளே போயிட்டு ரிட்டர்ன் போகும்போது யானைக்கிட்டே சிக்கணும்.
காலையில் போட்டாங்க.
சிக்கி இப்போ பாறை மேலே வந்து ஹைட்டான ஏரியாவில் நின்று பார்த்துட்டு இருக்கிறேன், எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு. ரொம்ப ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி 3.5 அடி நீளத்துக்கு இருக்குங்க. இந்த ஆட்டுக்காரர் அதுக்கு தான் சத்தம் போடுவாங்க மாட்டேங்குது, ஊய் ஊயின்னு.
எனக்கு முடிக்குள்ளேயும் சவுண்ட் வந்துருச்சு, சத்தம் வந்துருச்சு, சவுண்ட் வந்துருச்சு.
அது மரத்தெல்லாம் உடச்சிட்டு போயிட்டு இருக்குது. சட்ட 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 அதில் அங்கே முடிக்கிருப்பாங்க மாட்டேங்குது. அவங்க முடிக்கி விட்ருப்பாங்க. ஆட்டு பக்கம் போனதான் முடுக்கி விட்ருக்குறாங்க.
முடிக்கிறதுலையும் பயந்து வேற.
வேலை கண்டு போய் ஓடி போயிடும். அது அவ்வளோ சீக்கிரம் வராது. காட்டுக்குள்ளதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணாது. வெளியே லைன் ஓரத்துக்கு வர்றது தான் வந்து உள்ள ஆள் மேலே ஏறுறது. இன்றைக்கி நான் 2 பேரும் யானை சாலியாக இருப்போம்.
போலாமா?
போயிருமா?
பார்ப்போம். சைலண்டில் போட்டுக்க சொல்ல,
ஆமாம், அதான் பிரச்சனைப்பா.
சைலண்டில் போட்டு.
ஹலோ,
முன்னாடி பாருங்க, இதெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கிறீங்க வந்து ஆடு மாடு மேய்க்கிற இடம்.
ஆ சொல்லுங்கள். டவரில் சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள் டக்குனு. இல்லை, ஒன்றாந்தேதியும் போட சொல்லியிருக்காங்க. எதுக்கும் அரிசி பார்த்து கூப்பிட்றேன். எத்தனை தேதி யார் சொன்னது?
எங்கே அதெல்லாம் ஒட்டை செஞ்சுட்டு சட்டை சட்டன்னு ஓடி போச்சாட்டுங்க.
ஆ நான் போட சொன்னேன்.
இதெல்லாம்
ஆஹா,
இந்த டைம் சத்தம் போடாதாங்க போகணும்.
எத்தனை போட சொன்னீங்க? நான்
வெளியில் போகிற வரைக்கும் அமைதியாக சத்தம் போடாமல் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. கிழிச்சு முறிச்சு நீங்கள் சத்தம் போட்டோம்னா அது போனது ரிட்டன் வந்தாலும் வந்துடுவா.
சத்தம். ஹலோ, யாருக்கு யாருக்கு பார்க்குறாரு பண்ணுங்க. நீங்கள் டவர் நான் வெளியே வந்து கூப்பிட்றேன்.
ஏ நீ தான் முன்னாடி போகணும்.
நான் யார் போகணும்?
முன்னாடி இனிமேல் உசிரியாக போனாலும் போக மாட்டான். நாங்கள் தேன் எடுத்த இடம்லாம் அன்றைக்கி
பின்னாடி நான் கூட போகிறேன். யாரும் பின்னாடி தான் இருக்குதா?
பின்னாடியும் தவறுதா அந்த வழி தாண்டி போனோம். ஆ இறங்கு.
ஏ கால் ரத்தம் கட்டிட்டு இருக்கிறாடே.
எனக்கு ஏ அது உள்ள ஓடியா?
இல்லை, நேற்று
ஆ ம்
நடந்து வந்தோம் ஒரு வேலையா ரத்தம் வேலை போகிறேன்.
ஆ ஏ இதுலேயே போகலாம், வந்ததுலேயே போயிடலாம். டேய் அது தடம் இல்லை, அதில் எங்கே போகிற? அந்த தரத்துலேயே போயிடலாம்.
கரெக்டாக இருக்க மாட்டேங்குதா?
அந்த தரத்தில் போகிறது நமக்கு சேஃப்டி.
நீ ஓட கட்டில இங்கே ஓட இருக்கிற பாரு. யானைக்கு பயந்து இங்கே நிற்கிறோம்டா.
ஓட அங்கே தான் இப்போ தான் ஓடைக்கிட்டே வந்துக்கிறோம்.
இதாண்டா வாடா. அங்கே பாரு,
ம் இல்லை யானைகள்லாம் வந்துட்டு போகிறோம்.
இதில் இறக்குங்க தடங்கு ஓடி போகிறதுக்கு.
அது வாடகைக்கு போகிறதுக்கு தடம் இருக்குது. இப்போ தான் ஓடைக்கிட்டே வந்துக்கிறோம். ஆனால் டே யானை துரத்தி ஒடியாந்தது வழி தெரியாமல் திரியிறோம் பற்றி நம்ம.
பயத்தில் எந்த வழியில் போகிறேன்னு தெரியலடா.
ஏ இப்படியே போ, நம்ம வந்த வழியில போயிடலாம்.
ஒரு 5 நிமிஷம்
முன்னாடி போயிருந்தோம்னா செருப்பில் அடிச்சிருக்கோம். நீ என்ன சொன்ன? டே இல்லை என்ன சொன்ன? யானையை பிடிச்சி தூக்கி கீழே நிலத்துல அடிச்சு பிடிப்பியா?
உனக்கோசரம் தான் விட்டு வச்சுக்கிறேன், இல்லைன்னா கொண்டு போடுவாங்க.
எனக்கோசரம்
எப்போ என்னடா கோயில் வேணும்லாம் பார்த்துக்கிறேன் காட்டியானு.
இப்போ தான் பார்க்குறேன்.
இப்போதான்டாப்பா மனசை காட்டத்தமாக்கிறோம்.
10 அடி தூரத்தில்.
போடா, சவுண்டு வரும் போடா, பயப்படாத.
எது அசையாத அப்படியே நிற்க முடியும்.
சவுண்டு வரும்டா.
அப்படியே ஆள் சவுண்டு கேட்டுச்சுன்னு வச்சுக்க, அப்படியே அசையாத நிற்கும், ஒரு இன்ச்சு நவராது.
அப்படின்னு கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்க வாங்கி வச்சோம் போ.
சைலண்டாக தான் வரேன், நல்லா சைலண்டாக தான் இருக்குது.
ம் சைலண்ட் போட்டு செல்ல.
நான் அப்பயே சொன்னேன் யானைலாம் வந்துட்டு போய்க்குதுறாங்க. நீ எங்கே என் பேச கேட்ட? அதெல்லாம் யானை இல்லை ஆளுங்கன்னு.
நம்ம வேறு ஜர்கின்னு போட்டுக்கிறோமா, அதனால கலர் நல்லா தெரியும். ஓகேவா? எல்லாம் சைடில் போடுறோம்.
செல்லு சைலண்ட் தான்.
தரத்தில் செஞ்சு யானை தரத்தில் செஞ்சு
அது போயிடுச்சு. எல்லாம் மூந்து பிடிச்சி.
அங்கே பாரு முன்னாடி செடி.
ம்,
தடத்தில் போக வேண்டாம், ஒரு வெள்ளையில் போகலாம்.
வேறு வழியில் தடத்தில் தான் போயணும்பா.
போகலாம் இல்லை.
இங்கே பாரு, யானை கழுத்தார். இங்கே பாரு, இப்போ தான் போயிருக்கு. இந்த வழியாக தான் போயிருக்கு.
இதுலேயே தான்டா போய்க்குது. யானை பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னாடி தான் போயிட்டு இருந்திருக்குது. நாங்கள் அந்த வழியில் தான் வந்திருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸு, ஒரு 10 அடி டிஃப்ரெண்ட்டு தாங்க எங்களை அடித்து தூக்குறதுக்கு. அது வழி மாறிடுச்சுடா யானை,
கீழே மட்டமான இடம் தான் சிவா, கீழே தான் இருக்கும்.
வழி மாறிடுச்சு, வழி மாறிடுச்சு, வேறு பக்கம் போயிடுச்சு, கிராஸ் ஆயிடுச்சு, அந்த பக்கம் கிராஸ் ஆயிடுச்சு. என்னங்க பண்ணுறது, கையில் ஒரு ஆயுதமும் இல்லை. நாங்கள் எதர்ச்சியாக அப்படி வந்தோம். ஆனால் அது எங்களுக்கு கண்ணில் படுன்னு
மட்டமான இடம் பத்து இங்கே தான் இருக்கும். இங்கே பாரு,
இல்லைடா, அது ஆடு மாடு பண்ணுறா யானை கால் தர இல்லை, மட்டமான இடத்துல தான் இருக்கும்.
அதான் மட்டமான இடத்துல தான் இருக்கும். அது யானை பெரிய யானை, வெயிட்டுக்கு யாராது.
ஆமாம் பெருசு, சரியான சைஸு, கொம்போட செம கொம்புடாப்பா.
ஆமாம், அது பெருசாக கிடக்குது யாராவது இந்த
இப்படி போயிடுச்சுடா, அது போயிடுச்சுடா, அங்கே போயிடுச்சு, அந்த சோங்கு மலைக்கு போயிடுச்சு அது.
சத்தம் கூட தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு
ஏய் நம்ம சைடு தான் போச்சு, வா தப்பிச்சிட்டோம் அதுக்கிட்டேருந்து.
வெளியே போகிறது சத்தம் போடாது. சத்தம் சத்தம் சவுண்டு மட்டும்தான்.
நம்ம வரும்போது சாஞ்சு கிடக்கல தானே இது.
இல்லை இல்லை,
சாஞ்சா
நல்லா சவுண்டு வந்துச்சுன்னா தொடக்கணும்
ஆனால் ஓடிச்சு போகிற ஒரு ஓட்டம்.
தெரிஞ்சாகும். இந்த மழை வேறு சவுண்டும் கேட்காது.
ஆமாம், இது மாதிரி இதில் தான் பூந்து வரும்.
ஆமாம், டக்குன்னு வெளியே போ.
மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குங்க. சினுங்கு சினுங்கு சினுங்கு. இன்றைக்கி வேறு ரெண்டு பேரும் ஒரே கலரு, அது கண்ணுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும்.